காலையிலிருந்து சற்றேற குறை ஒரு ரெண்டு மணி நேரமாக குளத்தூர் தொகுதியில் நம்முடைய குளத்தூர் தொகுதியில் பல்வேறு தொடர் நிகழ்ச்சிகள் எப்பொழுதுமே குளத்தூருக்கு வந்தால் நம்முடைய அமைச்சர் மாவட்ட செயலாளர் சேகர்பாபு அவர்கள் ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறோம் ஆனால் நம்முடைய அவர்கள் ஒரு கல்லில் பல மாங்காக்கள் அடிக்கக்கூடியவர் ஒரு ஐந்தாறு இடங்களில் அடிக்கல் நாட்டு விழா ஒரு ஐந்தாறு இடங்களில் திறப்பு விழா ஒரு ஐந்தாறு இடங்களில் ஆய்வுப்பணி மேற்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி இப்படி பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து இடையில கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவுடன் அது அனிதாட்சி சக்கரமே நிகழ்ச்சிக்கு வந்தவுடன் என்னுடைய கலைப்பெல்லாம் போய் ஒரு உற்சாகத்தை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி உங்களை எல்லாம் பார்க்கிற போது உங்கள் முகத்தை பார்க்கிற போது அந்த முகத்தில் தோன்றக்கூடிய மகிழ்ச்சியை பார்க்கிற போது உங்களுடைய முகத்திலே தோன்றக்கூடிய நம்பிக்கையை பார்க்கிற இன்னும் நான் என்னுடைய கடமையை வேகமாக நிறைவேற்றிட வேண்டும் இங்கே கூட சகோதரிகள் இந்த அனிதா அச்சல் சக்கரையின் மூலமாக பலன் பெற்று இருக்கக்கூடிய இரண்டு சகோதரிகள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார்கள் இன்னும் செய்யணும் மாணவர்களாக நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை நீங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்க இருந்தாலும் இன்னும் செய்யணும் அப்படின்னு அந்த கோரிக்கை தான் வச்சுட்டு போயிருக்காங்க அதனால் நிச்சயமா சொல்றேன் உறுதியா சொல்றேன் என்னுடைய உடலில் உயிர் இருக்கிற வரையில தலைவர் கலைஞரவர்கள் தந்திருக்கக்கூடிய அந்த உழைப்பு என்னுடைய உதரத்தில் இருக்கிற வரையிலே நிச்சயமாக உறுதியாக நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றுவேன் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நான் இருக்கிறேன் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்னமோ துறையில குளத்தூருக்கு வந்துட்டா இப்படி எல்லாம் பேச தோணுது எனக்கு அனிதராட்சி அக்கடமியில பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவியர்களை மாணவர்களை பார்க்கிற போது அதிகம் வருது எனக்கு இன்று காலையிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது பேருக்கு கண்ணாடி வழங்கி அதில் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு கண் மருத்துவமனையில் தொடர்ந்து வழங்கி இன்றோடு சேர்த்து ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு பேருக்கு அது வழங்கப்பட்டிருக்கு அதேபோல இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியை சார்ந்த நூற்றி இருபத்தாறு மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப்பும் முன்னூற்றி அறுபது முன்னூற்றி ஐம்பத்தாறு பெண்களுக்கு தையல் இயந்திரங்களும் வழங்கியிருக்கிறோம் இங்கே இந்த மாணவ மாணவிகள்லாம் இருக்கீங்க உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறதெல்லாம் இந்த அகாடமியை நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய பயிற்சி ஒரு தின்ன சின்ன துவக்கம்தான் இந்த பயிற்சி உங்களுக்கான வாய்ப்புகளை அடையாளம் காட்டக்கூடிய ஆனால் அதே பாதையில நீங்க வெற்றிகரமாக நடைபெறணும்னா அதை தொடர்ந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் குறைந்து விடக்கூடாது இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது மனிதர்களுடைய வேலை சுமைய இந்த வளர்ச்சி வெகுவாக குறைச்சிட்டு வருது அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் அப்கிரேட் ஆகிட்டு வரணும் அதுதான் என்னுடைய விருப்பம் இன்னைக்கு இணையம் முழுக்க அறிவு தகவல்கள் கொட்டி கிடக்கிறது நல்ல பயனுள்ள தகவல்களை பார்த்து உங்கள் திறமையை மேலும் மேலும் நீங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டும் நிறைய ஆன்லைன் கோர்ஸ் இருக்கிறது எது உங்களுக்கு உதவியாக இருக்குமோ அதை தேடி படிக்க வேண்டிய பயிற்சி பெற வேண்டிய கடமை உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது படிச்சிட்டோம் வேலை கிடைச்சிடும்னு அலட்சியமாக அஞ்சல் வழியில மேற்படிப்பை கண்டினியூ பண்ணுங்க படிப்புதான் உங்களுக்கு கடைசி வரை துணை நிற்கும் அதுதான் உங்கள் வாழ்க்கையில உறுதுணையாக இருக்கும் கல்விக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தக்கூடிய கல்வியினால் பெறப்படும் அறிவை கொச்சைப்படுத்த பலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களோட எண்ணம் நீங்க முன்னேறணும் என்பது கிடையாது கவர்ச்சியான சொற்களை சொல்லி பின்னுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைய சில ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க எனவே எதிர்காலத்திற்கு என்ன தேவையோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீங்கள் நடைபெற வேண்டும் தமிழ்நாட்டினுடைய மாணவளிய படிப்புக்கு திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விட வேண்டாம் அதிலும் குறிப்பாக உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கா என்பதை நீங்க மறந்துவிட வேண்டாம் அதனால்தான் நாம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு உறுதி எடுத்துக் கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்பது நம்முடைய ஒற்றுமையை காட்டுகிறது எனவே தமிழ்நாட்டினுடைய அடுத்த வளர்ச்சிக்கு அடித்தளமாக இந்த கல்வி நிச்சயமாக இருக்கிறது அதை நீங்கள் நல்ல வகையிலே பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற்றம் காண வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் மனதார உளமாற உளப்பூர்வமாக மகிழ்ச்சியோடு இந்த நல்ல நேரத்தில் இவங்க அத்தனை பேரையும் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்